கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 62 வசனம் 3. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய். எவ்வளவு அருமையான வசனம் பார்த்தீங்களா? நீங்கள் தேவனுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது உங்களை அலங்காரமான கிரீடமாக மாற்றி விடுவார். ஒரு ராஜாவுக்கு அலங்காரமானது அவர் தலையில் உள்ள கிரீடம்தான். இயேசு கிறிஸ்து மனித குலத்திற்கு அலங்காரமான கிரீடமாக வந்த தெய்வம். உங்களை தேவனுடைய கரத்தில் கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல உங்களை அலங்காரமான கிரீடமாகவும் ராஜ முடியுமாகவும் அவர் வைப்பார். நீங்கள் யாருக்கு முன்னாடி கஷ்டப்பட்டீங்களோ, உங்களை யாரெல்லாம் வந்து நீ ஒன்றுமே செய்ய மாட்ட அப்படின்னு சொல்கிறாங்களோ, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு என்கிறத குத்தி குத்தி காமிக்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் முன்னாடியும் அவங்க கண்கள் காணும்படி உங்களை உயர்த்தி வைப்பார். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜமுடியுமாயிருப்பாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜமுடியுமாயிருப்பாய். பாடுவேன் அல்லேலூயா, துதி உமக்கே அல்லேலூயா. பாடுவேன் அல்லேலூயா, துதி உமக்கே அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.